வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் பகுதி எழுபத்தி மூன்றை காண்போமா? மாமுனிவர் மைத்ரேயரிடம் விதுரர் பேசத் தொடங்குகிறார். அன்பான அந்தணரே, என்னுடைய சில கேள்விகளுக்கு தாங்கள் பதில் கூற வேண்டும் என்று கேள்விகளை கேட்கத் தொடங்குகிறார். நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக மனதில் கொள்ள வேண்டும். மைத்ரேயர் விதுரரிடம் பேசும் இந்த விஷயங்கள் அனைத்தும் ஸ்ரீ சுகதேவரால் பரீட்சித்து மகாராஜாவிற்கு சொல்லப்பட்டு வருகின்றது. ஒன்று, அன்னை பூமாதேவி பல்வேறு வடிவங்களை உடையவளாக இருந்தும் ஏன் ஒரு பசுவின் வடிவில் தோன்றினாள்? இரண்டு, அந்த பசுவிடமிருந்து பிருது மன்னர் பால் கறந்த பொழுது கன்றுக்குட்டியாக இருந்தது யார்? பால் கலயம் எது? மூன்று, இயற்கையிலேயே பூமியானது சில இடங்களில் மேடாகவும் சில இடங்களில் பள்ளமாகவும் இருக்கும். பிருது மன்னர் எவ்வாறு பூமியினை சமதளமாக்கினார்? நான்கு, வேள்விக்காக வைத்திருந்த குதிரையை தேவேந்திரன் ஏன் திருடினான்? ஐந்து, பிருது மன்னர் வேதங்களில் தலை சிறந்த அறிஞரான சனத்குமாரரிடமிருந்து ஞானத்தை பெற்றார். நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்கான அந்த ஞானத்தை பெற்ற பிறகு அந்த ராஜரிஷி தான் விரும்பிய குறிக்கோளை அடைந்தாரா? பிருது மன்னர் தொடர்புடைய அனைத்து கதைகளையும் அருள் கூர்ந்து உரைப்பீராக என்று கேட்கிறார் விதுரர். நான்கு விதமான வைணவ சம்பிரதாயங்கள் உள்ளன. ஒன்று பிரம்மதேவனிடமிருந்தும், இரண்டாவது மகாலட்சுமியிடமிருந்தும், மூன்றாவது சனத்குமாரர்களிடமிருந்தும், நான்காவது சிவபெருமானிடமிருந்தும் வந்ததாகும். இந்த நான்கு விதமான சீட பரம்பரைகளும் இன்னும் இருக்கின்றன. வேத ஞானத்தை பெற விரும்பும் ஒருவன் நான்கு சம்பிரதாயங்களில் ஏதேனும் ஒன்றை சேர்ந்து ஒரு குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மந்திர உபதேசத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிருது மன்னர் ஒரு உண்மையான சம்பிரதாயத்திடமிருந்து ஞானத்தை பெற வேண்டும் என்பதில் தானே முன் உதாரணமாக விளங்கினார். ஆகையினால் பிருது மன்னர் சனத்குமாரரை தனது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டார். விதுரர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் செயல்களை பல்வேறு அவதாரங்களின் மூலம் கேட்பதற்கு ஆர்வம் கொண்டதைக் கண்டு மைத்ரேயரும் ஆர்வமும் மகிழ்ச்சியும் கொண்டு விளக்கத் தொடங்கினார். கண்ணனை பற்றிய கதைகளும் அவர் அவதார நோக்கங்களும் ஆன்மீகமான விஷயமாகும். ஆர்வத்தை தூண்டுவதோடு கேட்பவரையும் சொல்பவரையும் மனச்சோர்வடைய செய்வதும் இல்லை. இதுதான் ஆன்மீக உரையாடல்களின் இயற்கையாகும். விதுரருக்கும் மைத்ரேயருக்கும் இடையே நடைபெறும் உரையாடல்களை கேட்டு திகட்டி போனவர்கள் எவரும் இல்லை. மைத்ரேயரும் ஆர்வமுடன் பதிலளித்து கொண்டே வந்தார். மைத்ரேய மாமுனிவர் மேலும் பேசத் தொடங்கினார். பிருது மன்னர் அரியாசனம் ஏற்றப்பட்டு குடிமக்களின் காவலரானார். அந்த சமயத்தில் நாட்டில் உணவு பற்றாக்குறை அதிக அளவு இருந்தது. பஞ்சத்தின் காரணமாக மக்கள் மெலிந்த தேகத்தினராய் காட்சியளித்தனர். மக்கள் அனைவரும் திரண்டு சென்று மன்னனை சந்தித்து தங்களது உண்மை நிலையை தெரிவித்தனர்.
குடிமக்களின் துயரத்தினையும் அவர்களின் இரங்கத்தக்க நிலையினையும் கண்டு மன்னர் உண்மையான காரணத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்தார். உணவு தானியங்களின் பற்றாக்குறை காரணத்தை பிருது மன்னர் கண்டு கொண்டார். மக்கள் சோம்பேறிகள் அல்ல, அதனால் இது அவர்களின் குற்றம் அல்ல. நாட்டில் அனைத்தும் சரியாகவே நடந்தால் பூமி போதிய தானியங்களை விளைவிக்கும். ஆனால் சில நேரங்களில் சில காரணங்களினால் பூமி உணவு தானியங்களை விளைவிக்க மறுத்துவிடும். பூமி நன்றாக விளைவதற்கும் விளையாது இருப்பதற்கும் வேறு பல காரணங்களை கண்டுபிடித்தமையால் மன்னர் பிருது உடனடியாக செயலில் இறங்கினார். பற்றாக்குறைக்கு காரணம் பூமாதேவியே என்பதை உணர்ந்து கொண்டார். பிருது மன்னர் தன் வில்லையும் அம்பையும் தன்னை கொல்வதற்காக எடுக்க கண்டவுடன் பூமியானது மிகுந்த அச்சம் கொண்டு நடுங்கியது. ஒரு வேடனால் துரத்தப்பட்ட மான் துள்ளி ஓடுவது போல அவளும் ஓடத் தொடங்கினாள். பிருது மன்னர் மீது கொண்ட அச்சத்தின் விளைவாக அவள் ஒரு பசுவின் வடிவம் பெற்று ஓடத் தொடங்கினாள். அன்னை பூமாதேவிக்கும் எண்ணிலடங்கா வடிவங்களை பெறும் சக்தி இருக்கிறது. பிருது மன்னரின் ஆத்திரத்திலிருந்து தப்பிப்பதற்காக அவள் பசுவின் வடிவத்தினை எடுத்தாள். பசுக்கொலை பாவமாதலினால் பிருது மன்னரின் அம்புகளுக்கு தப்ப வேண்டும் என்றால் பசு வடிவம் எடுப்பதே சிறந்தது என்று பூமித்தாய் கருதினாள். இந்த உண்மையை நன்கு அறிந்து கொண்ட பிருது மன்னர் மீண்டும் விடாது பசுவின் வடிவில் இருந்த பூமியை விரட்டிச் சென்றார். பசு வடிவம் கொண்ட அன்னை பூமி எங்கெல்லாம் ஓடினாளோ அங்கெல்லாம் பின்தொடர்ந்தார். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே உள்ள வெளியில் அவள் எங்கு ஓடினாலும் பிருது மன்னர் அவளை விடாது கையில் வில்லை ஏந்தி கொண்டு பின்தொடர்ந்து ஓடினார். பிருது மன்னரின் கைகளில் இருந்து தப்ப முடியாது என்பதனை உணர்ந்த பூமாதேவியும் ஒன்றும் செய்வதறியாது மனதில் மிகுந்த துன்பமும் அச்சமும் கொண்டு பிருது மன்னரை நோக்கி திரும்பி நின்றாள். பூமாதேவி இப்பொழுது என்ன செய்ய போகிறாள், பிருது மன்னரிடம் என்ன கேட்கப் போகிறாள் என்பதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி எழுபத்தி நான்கில் காண்போமா? இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை எளிய தமிழில் எல்லோருக்கும் புரியும்படியாக எழுதி தந்தவர் ஸ்ரீமதி கீதா வீரராகவன். அதையே நான் உங்களுக்காக வாசித்தேன். நீங்களும் கேட்டிருப்பீர்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் குழுவுக்கும் அனுப்பி அவர்களையும் கேட்கச் செய்யுங்களேன். எழுபத்தி நான்காவது பகுதியில் காண்போமா? நன்றி, வணக்கம்.